வணக்கம். தமிழ்நாட்டில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வெளிவந்திருக்கு. புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த மின்வாரிய ஓய்வு பெற்றோர் சங்கம் வலியுறுத்தியிருக்கிறாங்க. ஸோ தஞ்சாவூர்ல செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இச்சங்கத்தின் கூட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டங்களை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நீங்கள் மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மின்வாரிய ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களின் மருத்துவ செலவுகளை முழுமையாக காப்பீடு திட்டத்தின் மூலம் அரசே ஏற்று நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. குடும்ப ஓய்வூதியர்களின் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப நல நிதி தொகையை காலத்தில் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா சங்க தலைவர் சி பாலசுப்ரமணியன் தலைமை வகிச்சிருக்கிறாங்க. துணைத் தலைவர்கள் சோமசுந்தரம், நாகராஜன், சம்மேளனத்தின் மாநில துணைத் தலைவரான பொன் தங்கவேல், AITUC மாவட்ட செயலாளர் துரை மதிவாணன், டாஸ்மாக் சங்க மாவட்ட செயலாளர் எஸ் கோடீஸ்வரன், சங்க பொருளாளர்கள் சிவலிங்கம் உள்ளிட்டோர் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இவங்க மேல் மேலும் வைக்கிற இந்த ஒரு விஷயம் எலெக்ஷன் டைமில் கண்டிப்பாக வந்து அடுத்த தேர்தல் வந்து நெருங்கி வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த எல்லா விஷயத்தையுமே ஒன்று ஒன்றா அவங்க நிறைவேற்றிட்டு வர பட்சத்தில் இந்த சூழல்ல மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கண்டிப்பாக அரசு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறோம். பார்ப்போம். இன்னும் 3 மாதம் 4 மாதம் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே அவங்க கண்டிப்பாக கொண்டு வந்துருவாங்கன்னு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அது குறித்து தான் நிறைய இடங்களில் கோரிக்கையும் வைக்கப்படுது, போராட்டங்கள் நடத்தப்படுது. கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நன்றி.